Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய காலை நேர முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசபந்து தென்னகோன் விசாரணை குழுவிடம் கூறியுள்ள முக்கிய தகவல்கள். நீதிமன்றம் விதித்த அபராதத்தை போலி நாணய தாள்களை கொண்டு செலுத்திய பெண். பதினான்கு வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய எழுபத்தி மூன்று வயது முதியவர். போரா மாநாட்டை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம். ஹோட்டல் அறையில் கதவை மூட மறந்த காதலர்கள், குவிந்த கூட்டத்தால் கடும் போக்குவரத்து நெரிசல். தமிழர் பகுதியொன்றில் பிரபல போதைப் பொருள் வியாபாரிகள் அதிரடியாக கைது. வேக கட்டுப்பாட்டை இழந்து கார் லொரியுடன் மோதி விபத்து, இருவருக்கும் நேர்ந்த கதி. இலங்கை போலீஸ் துறையில் இணைய விரும்புபவர்களுக்கு சிறந்த வாய்ப்பு. அரசாங்கம் அனைத்தையும் அரசியல் மயப்படுத்துகின்றது, எதிர்க்கட்சி. இனி விரிவான செய்திகள். வேக கட்டுப்பாட்டை இழந்து கார் லொரியுடன் மோதி விபத்து, இருவருக்கு நேர்ந்த கதி. கார் ஒன்று லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து பன்னல குளியாப்பிட்டிய பிரதான வீதியில் போவத்த பகுதியில் நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. பன்னளவிலிருந்து பயணித்த கார் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் பயணித்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. விபத்தின் போது காரில் பயணித்த இருவரும் லொரியின் சாரதியும் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைகளுக்காக குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசபந்து தென்னகோன் விசாரணை குழுவிடம் கூறியுள்ள முக்கிய தகவல்கள். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து போலீசார் தன்னை தேடி வந்த காலத்தில் கிரியல்லாவில் உள்ள தனது இல்லத்திலேயே தான் தங்கியிருந்ததாக இடைநீக்கம் செய்யப்பட்ட பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாடாளுமன்ற குழுவிடம் தெரிவித்திருக்கின்றார். விசாரணை குழுவின் முன் நேற்று சாட்சியமளித்த தென்னகோன் வீட்டில் விளக்குகளை இயக்காமல் தனியாக வசித்து வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். மின்சாரத்துக்கு பதிலாக மெழுகுவர்த்திகளை பயன்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் போலீசார் தவறான இடங்களில் தன்னை தேடிக்கொண்டிருந்ததாகவும் அவர் நாடாளுமன்ற குழுவிடம் தெரிவித்திருக்கின்றார். மாத்தறை வெலிகமவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தன்னை தொடர்புபடுத்தும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த தென்னகோன் அந்த சம்பவத்துடன் எந்த தொடர்பும் இல்லை என்றும் இந்த கூற்றுக்கள் அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டவை என்றும் குறிப்பிட்டுள்ளார். உயர் நீதிமன்ற நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு தென்னகோனின் தவறா தவறான நடத்தை மற்றும் பதவியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரித்து வருகிறது.
நீதிமன்றம் விதித்த அபராதத்தை போலி நாணயத்தாளை கொண்டு செலுத்திய பெண். நீதிமன்றம் விதித்த அபராத தொகையை போலி நாணயத்தாள்களை கொண்டு செலுத்திய பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அபராத தொகையை செலுத்துவதற்காக போலி நாணயத்தாள்களை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அம்பலாந்தோட்டை பெரகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான பெண் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். எட்டாயிரம் ரூபாய் அபராத தொகையை செலுத்துவதற்காக எட்டாயிரம் ரூபாய் அபராத தொகையை செலுத்துவதற்காக இந்த பெண் போலி ஆயிரம் ரூபாய் நாணயத்தாளை வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் காசாளர் போலி நாணயத்தாளை அடையாளம் கண்டு அது குறித்து நீதிமன்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் குறித்த பெண்ணை அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். அரசாங்கம் அனைத்தையும் அரசியல் மயப்படுத்துகிறது, எதிர்க்கட்சி. அரசாங்கம் அனைத்தையும் அரசியல் மயப்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அனைத்து விடயங்களையும் சுயாதீனமாக்குவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சி பீடமேறிய அரசாங்கம் இன்று அனைத்தையும் அரசியல் மயப்படுத்துவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எதிர்வரும் காலங்களில் நிதியமைச்சின் தீர்மானங்கள் பெலவத்தையில் அமைந்துள்ள ஜேவிபி காரியாலயத்திற்கு தேவையான வகையில் எடுக்கப்படும் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளை கடுமையாக விமர்சனம் செய்து ஆட்சி பீடமேறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தனது நெருங்கிய சகாக்களில் ஒருவரான ஹர்சன சூரிய பெருமவினை நிதி அமைச்சின் செயலாளர் பதவியில் அமர்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நிதியமைச்சினை அரசியல் மயப்படுத்தப் போவதில்லை எனவும் அதனை சுயாதீன அடிப்படையில் நிர்வாகம் செய்வதாக கூறிய அனுரை இன்று கொள்கைகளுக்கு முரணாக செயல்படுகின்றார் என துசார இந்துனில் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த காலங்களில் நிதியமைச்சின் செயலாளராக பி பி ஜெயசுந்தரவையும் மத்திய வங்கியின் ஆளுநராக அஜித் நிவாட் கப்ராலையும் நியமித்தமைக்கு ஜேவிபி கடும் எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் தற்பொழுது பொருளாதாரம் பற்றிய துறைசார் நிபுணர்களை கவனத்தில் கொள்ளாது ஜனாதிபதிக்கு நெருக்கமான ஒருவரை நிதி அமைச்சின் செயலாளராக நியமித்தமை ஏற்புடையதல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹோட்டல் அறையில் கதவை மூட மறந்த காதலர்கள், குவிந்த கூட்டத்தால் கடும் போக்குவரத்து நெரிசல். ஹோட்டல் அறையில் காதலர்கள் செய்த கவனக்குறைவால் ஜெய்ப்பூர் மேம்பாலத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் காதலர்கள் இருவர் பிரபல ஹோட்டலில் அறை எடுத்து தங்கியிருக்கின்றனர். அறை எடுத்து தங்கிய காதலர்கள் சிறிது நேரம் பேசிவிட்டு ஜன்னல் திரையை மூட மறந்துவிட்டு அறையில் உல்லாசத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த ஹோட்டல் அருகே உள்ள மேம்பாலத்தில் சென்ற நபர் ஒருவர் இதனை கவனித்து வீடியோ எடுத்து வெளியிட சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ வைரலாகி இருக்கின்றது. மேலும் அந்த மேம்பாலத்தின் வழியே வாகனங்களில் சென்றவர்கள் இதனை கவனித்து வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்தி சம்பந்தப்பட்ட ஹோட்டல் அறையை நோக்கி வேடிக்கை பார்க்க தொடங்கியிருக்கின்றனர். இதனால் அந்த மேம்பாலத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மேம்பாலம் திணறியிருக்கின்றது.
ஆங்காங்கே வாகனங்கள் நகர முடியாமல் சிக்கி தவித்திருக்கின்றது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த அறையை தட்டி ஜன்னலை மூட செய்ததோடு அங்கு கூடியிருந்த மக்களையும் கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தியிருக்கின்றனர். ஒரு வழியாக போக்குவரத்து சீராக இருக்கின்றது. காதலர்களின் தனிப்பட்ட செயல்களை சட்டவிரோதமாக வீடியோ எடுத்து வெளியிட்டவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக தளவாசிகள் வலியுறுத்தி வருகின்றனர். அதே வேளையில் தனிப்பட்ட நேரங்களில் ஜன்னல் திரையை மூடாமல் கவனக்குறைவாக இருந்த காதலர்களை பலரும் கண்டித்து வருகின்றனர். போரா மாநாட்டை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம். போரா மாநாடு இன்றைய தினம் கொழும்பு கோட்டையில் உள்ள டி ஆர் விஜயவர்த்தன மாவட்டத்தில் அமைந்துள்ள கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு இன்று தொடக்கம் ஏழாம் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. இதற்காக ஒரு திரளான கூட்டம் கலந்து கொள்ள உள்ளதால் மேற்படி தினங்களில் காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை மருதானை டார்லி வீதி காமினி சுற்றுவட்டத்திலிருந்து டி ஆர் விஜயவர்த்தன மாவத்தைக்கு கொள்கலன் வாகனங்கள், கல் மணல் ஏற்றப்பட்ட டிப்பர் வாகனங்கள் உள்ளிட்டவற்றின் நுழைவு மட்டுப்படுத்தப்படும் என போலீசார் அறிவித்திருக்கின்றனர். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு ஐந்து வரை காலை ஏழு முதல் பதினொன்று முப்பது வரை மற்றும் பிற்பகல் மூன்று முதல் பத்து மணி வரையும் பம்பலப்பிட்டி போரா முஸ்லிம் பள்ளிவாசலில் போரா மாநாடு நடைபெறவுள்ளது. அந்த நாட்களில் வெள்ளவத்தை திசையிலிருந்து கடற்கரை வீதி வழியாக பம்பலப்பிட்டி ஊடாக கொள்ளுப்பிட்டி நோக்கியும், கொள்ளுப்பிட்டியிலிருந்து பம்பலப்பிட்டி ஊடாக வெள்ளவத்தை நோக்கியும் கொள்கலன் வாகனங்கள், கல் மணல் ஏற்றப்பட்ட டிப்பர் வாகனங்கள் உள்ளிட்டவற்றின் நுழைவு மட்டுப்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் பம்பலப்பிட்டி போலீஸ் பிரிவில் உள்ள கிளன் ஆபர் திசைக்கு வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டு காலி வீதியிலிருந்து காலி வீதியிலிருந்து கிளன் ஆபர் பகுதிக்கு நுழைந்து கடற்கரை வீதிக்கு போக்குவரத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பம்பலப்பிட்டி போலீஸ் பிரிவில் உள்ள ஆதமலை பகுதிகளுக்கு வாகன நுழைவு அப்பகுதி குடியிருப்பாளர்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் போலீஸ் துறையில் இணைய விரும்புபவர்களுக்கு சிறந்த வாய்ப்பு. இலங்கை போலீஸ் துணை ஆய்வாளர் மற்றும் கான்ஸ்டபிள் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஆட்சேர்ப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபதாம் தேதி அன்று வெளியிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே விண்ணப்பதாரிகள் தங்கள் விண்ணப்பங்களை இலக்கம் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து முதல் மாடி ஸ்ரீ சம்புத்தத்வ ஜெயந்தி மாவத்தை கொழும்பு ஆறு என்கின்ற முகவரிக்கு அனுப்புமாறு கூறப்பட்டுள்ளனர். விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஓராம் தேதியன்று அல்லது அதற்கு முன் அனுப்பப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழர் பகுதியொன்றில் பிரபல போதைப் பொருள் வியாபாரிகள் அதிரடியாக கைது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் நீண்ட காலமாக போதைப் பொருள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த பிரபல போதைப் பொருள் வியாபாரிகள் இன்று வரை போலீசாரால் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களில் ஒரு பெண்ணும் அடங்குகின்றார். இவர்களிடமிருந்து பதிமூன்று லட்சம் ரூபாய் பணம், கொக்கைன் ஐந்து கிராம் எழுநூத்தி ஐம்பது மில்லி கிராம், ஐந்து கிராம் அறுநூத்தி எழுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர்.
பெண் வியாபாரி நாற்பது வயதுடையவர் என்றும் அவர் நீண்ட காலமாக வாழைச்சேனை பிறைத்துறை சேனை பகுதியில் குறித்த வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தபோது போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கையின் பின்னர் விடுதலையாகியிருந்தார். இருந்த போதிலும் அவர் தனது வியாபார நடவடிக்கையினை பொலன்னறுவை வீதி நாவலடி பகுதிக்கு இடமாற்றி மேற்கொண்டு வந்த நிலையில் பொதுமக்கள் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் பேரில் அவர் அதே இடத்தில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று மற்றைய நபர் மாவடிச்சேனை வாழைச்சேனையில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வாடகைக்கு வழங்கி பணம் சம்பாதிக்கும் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்ததோடு போதைப் பொருள் வியாபாரத்திலும் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மேற்படி கைது நடவடிக்கையானது வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எல் ஆர் பண்டார ஆலோசனையின் பேரில் ஊழல் ஒழிப்பு அதிகாரி கே எஸ் பி அசங்க தலைமையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாழைச்சேனை பிறைத்துறை சேனை பகுதியில் நீண்ட காலமாக போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த நபர்கள் இவர்களாகும். இவர்களை கைது செய்யுமாறு வலியுறுத்தி பிரதேச மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வந்திருந்தனர். ஆனால் போலீசார் இவர்களை கைது செய்வதில் இழுத்தடிப்பு செய்து வந்த நிலையில் இன்று இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். குறித்த பிரதேசத்தில் போதைப்பொருள் பாவனையால் பல்வேறு கொலை சம்பவங்கள் இடம்பெறுவதுடன் இளைஞர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக பிரதேச மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.